ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: والله في عون العبد ما كان العبد في عون أخيه، أو كما قال عليه الصلاة والسلام. وأيضا قال صلى الله عليه وسلم: اذكروا محاسن الموتى. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மரியாதைக்குரிய இந்த மேடையில் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தலைவர்களே, பாசத்திற்குரிய கண்ணியம் பொருந்திய என்னுடைய ஆசான்களே, அருமை நிறைந்த உலமா பெருமக்களே, நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய நிர்வாக பெருந்தகைகளே, இங்கே சிறப்புரை நிகழ்த்த வந்திருக்கிற சமுதாய பெருந்தகைகளே, இந்த இரங்கல் மாநாட்டுக்கு வருகை புரிந்திருக்கிற பல்வேறு ஊர்களிலிருந்து விஜயம் தந்திருக்கிற இறை நல்லடியார்களே, மாற்று மத நண்பர்களே, நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய உஸ்தாதுமார்களே, மாணவ சகோதரர்களே, உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்களே, கனத்த இதயத்தோடு நாம் இந்த இரங்கல் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஓரிரு மாதங்களுக்கு முன்னால் நிமிர்ந்த நடை நேரான பார்வை என்று சொல்வார்களே, அந்த அழகிய காட்சியோடு நம்மிடையே உலாவிக் கொண்டிருந்த அந்த கனிதரும் மரம் சாய்ந்துவிட்டது. சமுதாயத்திற்காக வேண்டி என்ன என்ன நன்மைகள் செய்ய முடியுமோ அவர்களால் இயன்ற அளவுக்கு செய்துவிட்டு சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். பலராலும் போற்றப்படுகிற வக்கீல் சார் வக்கீல் சார் என்று அழைக்கப்படுகிற சிந்தனை சித்தர் என்கின்ற அந்த அழகிய புகழாரத்திற்கு சொந்தமாகிவிட்ட நம்முடைய ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியுடைய நீண்ட கால தலைவர், முன்னாள் தலைவர் மர்ஹூமாக ஆகியிருந்தார். அன்று அவருடைய இறப்பு செய்தி ஆயிரம் ஆயிரம் நல்ல உள்ளங்களை கலங்கடித்து விட்டது. தமிழகம் எங்கும் செய்தி வெகு வேகமாக பரவி எல்லோரும் வேதனையிலே ஆழ்ந்து போய்விட்டார்கள். புனித ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி கொச்சியின் வழி ஜித்தா செல்வதற்காக கொச்சியில் இருந்து கொண்டிருக்கிற போது நமக்கு அந்த மரண செய்தி வந்து இடியாய் தாக்கியது. இங்கே ஹாஜிமார்களுக்கு நாம் ஹஜ்ஜினுடைய விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற போது காரணம் எல்லோரும் அதிர்ந்து போய்விட்டார்கள், அரண்டு போய்விட்டார்கள், அப்படியே அமைதியாகிவிட்டார்கள், வேதனையாகிவிட்டார்கள். நம் வட்டாரத்திலிருந்தும் நிறைய பேர் புனித ஹஜ்ஜுக்காக வேண்டி வந்திருந்தார். இறைவனுடைய நாட்டம் நாம் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போவதற்கு பின்னால் இந்த மரண செய்தி வந்திருக்கிறது. அவனுடைய நாட்டம் தான் புனித மக்கா விரைந்து சென்றதற்கு பின்பு ஒவ்வொரு தவாஃபிலையும் அன்னாருடைய பிழை பொறுப்புக்காக வேண்டி, மக்ஃபிரத்துக்காக வேண்டி, மறுமை நாள் வாழ்வுக்காக வேண்டி, கபருடைய கேள்விகள் லேசாக்கப்படுவதற்காக வேண்டி, இது போன்ற எல்லா வகையான பாக்கியங்களுக்காக நாமும் ஏனைய ஆட்சி பெருமக்களும் துவா செய்கின்ற பெரும் வாய்ப்பை பெற்றோம். மினா, அரபா, முஸ்தலிஃபா போன்ற முக்கியமான இடங்களிலே மர்ஹூம் அவர்களுடைய பெயரை எடுத்து சொல்லி சொல்லி யாரெல்லாம் அவர்களுடைய பிழைகளை பொறுத்துக் கொள்வாயாக, அவர் செய்த நல்ல அமல்களை நற்சேவைகளை கபூல் செய்வாயாக, அவருக்கு மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் ராகத்தையும் தந்து முடிவாயாக என்று நாமும் கேட்டோம். ஆயிரக்கணக்கான ஆட்சி பெருமக்களும் துவாக்கள் கேட்டார். அந்த வாய்ப்பை அந்த வல்ல ரஹ்மான் வழங்கினார். ஆனால் இன்னும் அந்த சோகம் நம்மை விட்டு நீங்கிய பாடில்லை. அது மிகவும் வேதனையை தரக்கூடியதாகவே இருக்கிறது. உங்களில் இறந்து போனவர்களுடைய நற்செயல்களை, நல்ல குணாதிசயங்களை நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். வக்கீல் சாரத்தில் என்ன என்ன சிறப்பு குணங்கள் இருந்தன என்பதை இன்றைக்கு எல்லோரும் சிந்தித்து பார்க்கிறார்கள், யோசித்து பார்க்கிறார்கள். அவர்கள் இருக்கும்போது அவர்களுடைய அருமை பெருமை நமக்கு புரியவில்லை. ஆனால் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் ஒவ்வொன்றையும் யோசித்து பார்க்கின்ற ஒரு நிலை உண்டாகிறது. அல்லாஹ்வோடு அவர்கள் வைத்துக் கொண்டிருந்த தொடர்பு, சமுதாயத்தோடு அவர்கள் வைத்துக் கொண்டிருந்த அந்த நட்பு, ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய இபாதுகளுக்கு செய்ய வேண்டிய செலுத்த வேண்டிய அந்த கடமைகள், தங்களுடைய குடும்பத்தாருக்கு செலுத்த வேண்டிய அந்த உரிமைகள் எல்லாவற்றையும் இயன்ற மட்டும் அவர்கள் செலுத்திக் கொண்டதை இன்று எண்ணி பார்க்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. பள்ளிவாசலோடு ஒருவர் அதிகமாக உறவு வைத்திருந்தார் என்றால் அவருடைய ஈமானுக்கு நீங்கள் சாட்சியம் சொல்லுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வக்கீல் சார் அவர்களுடைய அதிக நேரம் பள்ளிவாசலில் வைத்து கழிந்திருக்கிறார். ஐவேளை ஜமாத்தோடு தொடர்புடையவர்கள். முன்னாலும் பின்னாலும் அதிக நேரம் பள்ளிவாசல்ல அதிகம் திக்ர் ஸலவாத்துகளில் ஈடுபடக்கூடியவர்கள். தவறாமல் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றி வந்தவர்கள். தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றிய கையோடு தங்களுடைய அன்றாட பணிகளை ஆரம்பித்திருக்கிறார். குறைவான நேரம்தான் தூக்கம், ஆனால் சிந்தனைகள் அதிகம்.
சிந்தனை துளிகள் வெளிப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டம். அந்த நேரத்தில் ஜம்ஜம் நீரை பருகிவிட்டு ஏழு பேரித்தம்பழங்கள் சாப்பிட்டு அதன் காரணமாகத்தானோ என்னவோ அல்லாஹ் அவர்களுடைய ஆயுளை இந்த அளவுக்காவது நீட்டி தந்திருக்கிறான் என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த அதிகாலை பொழுதிலேயே துருதுருவாக அவர்கள் துருதுருவென்று செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள். நம்முடைய உஸ்தாத்மார்களிடத்திலே கூட நான் சொல்லிக் கொண்டிருந்தேன், அவருடைய ஹேண்ட்பேக்கை திறந்து பார்த்தோமானால் தஸ்பீ மணி இருக்கும், யாசின் கிதாப் இருக்கும், மிஸ்வாக் இருக்கும், சில வழிகாட்டி நூல்கள் இருக்கும். இதை நாம் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். அப்படியானால் இதையெல்லாம் நாம் இப்போது சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் போன்ற தலைவர்களை நாம் பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டிருக்கிறோம். விவாதத்திலே ஈடுபட்டார்கள். சமுதாய சேவைகளில் இந்த வயதிலேயும் கூட எத்தனையோ ஆயிரம் மைல் தூரம் கடந்து பல்வேறுபட்ட விழாக்களிலே கலந்து கொள்வது, பள்ளிவாசல் திறப்பு விழாக்கள், மீலாது மாநாடுகள், சரியத்து விளக்க மாநாடுகள், இப்படி ஒரு திருமண நிகழ்ச்சி என்றால் அவர்களை பேச சொன்னால் எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை அல்லாஹ் அவருடைய நாவு மூலமாக வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையிலேயே சிந்தனை சித்தர் என்று சொல்வதற்கு மிகவும் அருகதை படைத்தவராக அவர்கள் தேர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார். அதே போன்றுதான் ஹஜ் கடமையை மிக நல்ல முறையில் நிறைவேற்றினார். அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிற போது அழுதழுது அவருடைய தாடி நனைகின்ற அளவுக்கு தங்களுக்காக, தங்களுடைய குடும்பத்தினருக்காக, தங்களுடைய பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக, தங்களுடைய சகோதரர்களுக்காக, சகோதரர்கள் குடும்பங்களுக்காக வேண்டி அப்படிப்பட்ட ஒரு உறவு பந்தம் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு முன்னுதாரணமாக அவர்கள் தேர்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே நாம் இப்படி ஒரு கூட்டம் கூட்டியிருக்கிறோம் என்றால் நம்முடைய நோக்கம் என்ன? சில நற்பண்புகள், சிலாகித்தக்க நற்பண்புகள், அந்த நற்பண்புகள் நம்மிடத்திலே இருக்கிறதா? அப்படி இல்லாவிட்டால் அந்த நற்பண்புகள் நம்மிடத்திலே வர வேண்டும். என்ன இனிமையான குரல், சிம்ம குரல், அந்த குரலை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். வயோதிகம் வந்தாலும் கூட அவருடைய குரலிலே அந்த இளமை ஊஞ்சலாடியிலே நாம் பார்த்துக் கொண்டுதான், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி அன்பார்ந்த சகோதரர்களை, பெரியார்களே, ஆக நம்முடைய நோக்கம் உயர்வான நோக்கமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டம் கூட்டிய நோக்கம். அவருடைய அன்பர்கள் வருகிறார்கள், நண்பர்கள் வருகிறார்கள்.
இங்கே அவர்களிடத்தில் இருந்த இடம்பெற்றிருந்த அந்த குணாதிசயங்களை எடுத்து சொல்ல போகிறார். இதை நாம் ஒரு அனுதாப கூட்டமாக, ஒரு இரங்கல் கூட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால், இஸ்லாமிய இரங்கல் கூட்டம் அது எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார். அவர்களுக்கு மக்ஃபிரத் வேண்டக்கூடிய முறையிலே, பாவ மன்னிப்பு வேண்டக்கூடிய முறையிலே, மறுமை வாழ்க்கை சிறக்கின்ற முறையிலே, அவர்களுக்கு சுவனபதி கிடைக்கின்ற முறையில் நம்முடைய அந்த இரங்கல் கூட்டம் அமைந்திருக்க வேண்டும். அதுதான் இஸ்லாமியருடைய இந்த நம்பிக்கை. அதுதான் மறுமை நாளுக்கு யௌமுல் ஜஸா என்று சொல்வார். கூலி வழங்கப்படுகின்ற நாள், நியாய தீர்ப்பு வழங்கப்படுகிற நாள் என்று. அந்த நாளிலே நியாய தீர்ப்பு வழங்கப்பட்டுவிடும், அதில் சந்தேகமே இல்லை. உலகத்தில் யார் யாரெல்லாம் என்ன என்ன குற்ற செயல்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்களோ அப்படி ஈடுபட்டுவிட்டு அந்த குற்ற செயல்களிலிருந்து தப்பித்து விடுகிறார்கள். சந்து பொந்துகளிலே புகுந்து தப்பித்து விடுகிறார்கள். இங்கே அவர்கள் தண்டனை பெறாமலேயே அவர்கள் நல்லவர்கள் போன்று உலா வருகிறார்கள். அல்லாஹ் ஒரு நாளை ஏற்படுத்தினான். அந்த நாளுக்கு நியாய தீர்ப்பு நாள் என்று பெயர் வைத்தான். அன்றைக்கு அவர்கள் விசாரிக்கப்படுவார். உலகத்திலே வாழ்கின்ற போது அந்த குற்றங்களை செய்துவிட்டு அவர்கள் தப்பித்து விட்டாலும் கூட, அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே அந்த குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு இறைவனுடைய புறத்திலே தண்டிக்கப்படுவார்கள். அப்ப நஜஅலுல் முஸ்லிமீன கல் முஜ்ரிமீன் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே ஒரு வினாவாக விடுகிறார். ஒரு பக்கம் பார்க்கிறோமானால் குற்றங்கள் புரியக்கூடியவர்கள் மறுமை நாளிலே விசாரிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோமானால் இந்த உலகத்திலே வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, கொஞ்ச நேரம் நன்மை செய்தாலும் கூட அந்த நன்மையை கண்டுகொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது இறை வணக்கத்திலே சரியான முறையில ஈடுபட்டு ஆத்மீக பாட்டையிலே மனமுருக நடந்து சமுதாய சேவைகள் மூலமாக இறை பொருத்தம் பெறுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு மறுமை நாளிலே மகத்தான பாக்கியங்களை தயாராக வைத்திருக்கிறான். அத்தனவும் சொன்னார். நிச்சயமாக நாம் நம்புகின்றோம் வல்ல ரஹ்மான் வக்கீல் சார் அவர்களுடைய அந்த பாவங்களை பொறுத்து அவர்கள் இதயபூர்வமான முறையிலே, இதய பரிசுத்தமான முறையிலே உயர்ந்த நியத்துகளோடு செய்த அந்த நல்ல அமல்களை, அந்த அமது சாலிகளை அவன் கபூல் செய்வான் என்று நாம் நம்புகின்றோம். தன்னுடைய அந்த ரஹமத்திலே அவர்களை அரவணைத்துக் கொள்வார் என்று நாம் நம்புகின்றோம், துவாவும் செய்கிறோம். அதுதான் இஸ்லாமிய.
இரங்கல் கூட்டம். இஸ்லாமிய இரங்கல் கூட்டத்திலே மிகைப்படுத்தப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இல்லாததும் கொள்ளாததும் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. உள்ளதைத்தான் பேச முடியும். அப்படி பேசிவிட்டு அவர்களுக்கு துவா செய்வதற்கிறது, அவர்களுடைய மக்களுக்காக வேண்டி மறுமை பிழை பொறுப்புக்காக வேண்டி துவா செய்திருக்கிறது, அதுதான் இஸ்லாமிய இரங்கல் கூட்டம். ஆகரத்தை நம்பி இருக்கக்கூடிய நாம், தௌஹீதையும் விசாரத்தையும் நம்பி இருக்கக்கூடிய நாம், நம்முடைய கடமை அதுவாகவே இருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, என்னுடைய பேச்சை நான் சுருக்கிக் கொள்ள விரும்புகிறேன். ஹஜ்ஜுக்கு முன்னால் கிளம்புவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் வக்கீல் சார் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் தஹஜ்ஜத் தொழுகை நிறைவேற்றிய கையோடு ஒரு கை கடிதம் எழுதி நமக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த கடிதம் வந்த கையோடு நாம் இரண்டு நாட்களிலே நாம் புனித பயணம் புறப்பட்டு போய்விட்டோம். அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. பதில் அவர்கள் மரணம் மூலமாகத்தான் கிடைத்தது. நீண்ட லெட்டராக இருந்தாலும் அதில் குறிப்பிடத்தக்க வாசகங்களை மட்டும் உலமாக்களின் ஆசையும் அன்பும் உள்ளத்தை பரிசுத்தமாக்கியது. இதை விட எனக்கு என்ன வேண்டும் கேட்கிறார். பதவிகளை என்றும் நான் நாடி ஓடியதில்லை. பண்புமிகு மார்க்க அறிஞர்களிடம் பாடம் படிக்கவே நான் ஜாமியாவோடு ஒட்டி கொண்டிருந்தேன். பல தடவை முன்பு ராஜினாமா செய்ய நாடினேன். பலரின் வற்புறுத்தல் அதற்கு தடையாக ஆகிவிட்டது. அரசியலிருந்து ஒதுங்கி பல ஆண்டுகளாக ஆகிவிட்டன. ஆத்மீகமும் இலக்கியமுமே எனக்கு இரு கண்களாக ஆகிவிட்டன. அல்லாஹ்வின் நாட்டப்படி அனைத்தும் இயங்கும் அந்த நம்பிக்கை ஆழமாக நம் மனதிலே பதிந்துள்ளது. அதனால் எந்த சலனமும் என்னிடமே இல்லை. நான் வேண்டுவதெல்லாம் என்றும் போல இந்த பாவிக்காக துவா செய்யுங்கள். ஜெதவாவிலும் காபாவிலும் பிற புனித இடங்களிலும் எனக்காக என் குடும்பத்திற்காக துவா செய்யுங்கள். என் உயிர் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஏழையின் சலாத்தை மறக்காமல் சொல்லுங்கள். எஞ்சிய வாழ்வு இஸ்லாத்திற்கு அர்ப்பணமாக ஆகட்டும். என்னுடைய எஞ்சிய வாழ்வு இஸ்லாத்திற்கு அர்ப்பணமாக ஆகட்டும். தங்களுடைய புதல்வர் உடல் நலம் இல்லாமல் இருப்பதை நான் செவியேற்றேன். சுகம் பெற இறைவனிடம் வேண்டுகிறேன். ஆனால் தாங்கள் சதக்காக்கள் செய்யுங்கள். சதக்காக்கள் மூலமாக நற்குணம் கிடைக்கும். முதுமை வந்து ஊர் விழும் அம்மா, மூன்று கால் நடை வந்துடும் அம்மா, என்று வரும் எனக்கு அழைப்பு, அங்கு சென்றுவிடத்தான் நினைப்பு.
இறப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் எழுதிய வைர வரிகள் அன்பார்ந்த சகோதரர்களே, முதுமை வந்து ஊர் விழுமம்மா, மூன்று நாள் நடை வந்துடும் அம்மா, என்று வரும் எனக்கு அழைப்பு, அங்கு சென்று விடத்தான் நினை அழைப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாடல் அடிக்கடி என் நினைவுக்கு வருகிறது. எழுபத்தி ஐந்து வயது ஆகிவிட்டதால் எனது வாழ்க்கை வரலாறு எழுதி கொண்டிருக்கிறார். கடந்து வந்த என் கசப்பான அலுவல்களை அது வெளிச்சம் போட்டு காட்டுமா? பாவங்களை மறைத்து அந்த புத்தகம் ஒப்பனை செய்யுமா? வெளியிடுவோருக்கும் எழுதுவோருக்குமே எனக்கு தெரியும். அது எப்படியோ வருவது வரட்டும். மீண்டும் மீண்டும் நான் உங்களிடத்திலே வேண்டுவதெல்லாம் இறை நேசர்களான நபியின் வாரிசுகளான உலமாக்களுடைய வழிகாட்டுதலும் ஆசிகளும் திசை தெரியாத தவிக்கும் இந்த பாவிக்கு என்றைக்கும் வேண்டும். அன்பு கூர்ந்து துவா செய்யுங்கள் என்று அன்பார்ந்த ஹாஜிகளே, அவர்களுடைய அந்த மன வேட்கையை இவ்வளவு சுருக்கமான முறையில தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். காலை மணி நாலு ஐம்பதுக்கு இந்த கடிதத்தை எழுதி நமக்கு கை கடிதமாக கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அவர்கள் செய்த சேவைகள் எத்தனை எத்தனையோ, நாம் பட்டியலிட்டுக் கொண்டிருந்தால் நேரம் கரைந்துவிடும் கரைந்துவிடும். அடுத்தடுத்து பேசாமல் பேசவிருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே காலமெல்லாம் வேண்ட தயாராக இருக்கிறோம். யாரெல்லாம் நம்மை விட்டும் பிரிந்திருக்கிற ஜாமியா உஸ்மான் அரபிக் கல்லூரியுடைய முன்னாள் தலைவர் மர்ஹூம் ஏ எம் வக்கீல் சையத் பிஏபிஎன் ஹாஜியார் அவர்களுக்கு உன்னுடைய மகரத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருள்வாயாக. அவர்களுக்கு சுவன வழியிலே ஒரு உயர்